Hare Krishna. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Sri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. Sriman Narayana போற்றி. ஹரி ஓம் நமோ நாராயணாய நம. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. வணக்கம் மக்களே. மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிருஷ்ண பரமாத்மா அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கணும். SiddhiVilasJodhidam YouTube channel உங்களை வரவேற்கின்றேன். ஆன்மீகம் மற்றும் பக்தி, கிருஷ்ணரை பற்றி பெருமாளை பற்றி அதிகமாக பகிர்ந்துக்குவேன் இந்த வீடியோவில். எல்லாம் பகவான் ஆசீர்வாதம். பிளான் பண்ணி செய்யலை எதுவும் இதில். நான் அவராக ஆரம்பித்து விட்டார். பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கொடுங்க. பக்தி அதிகமாகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Krishna போற்றி, நாராயணா போற்றி, மாதவா மதுசூதனா கண்ணா லக்ஷ்மி நரசிம்மா சீதாராம ஆஞ்சநேயா. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. லக்ஷ்மி நரசிம்மா. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணபத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிஹம். நரசிம்மா என்றால் நரகர்களும் தேவர்களாவார்கள். நரசிம்மா என்றால் நமக்கேது பயம்? நரசிம்மா என்றால் நமக்கே ஜெயம். லக்ஷ்மி நரசிம்மா போற்றி. ஓம் உக்ர நரசிம்மா போற்றி. ஓம் லக்ஷ்மி நரசிம்மா போற்றி. ஓம் யோக நரசிம்மா போற்றி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
தாயாருக்கு அபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஆரணவல்லி தாயார், ஆரணவல்லி தாயார் அபிஷேகம். ஆக்சுவலாக வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க கோயிலில். சில பேர் பக்தியோட வீட்டில் சிலை வச்சு விக்கிரகத்துக்கு வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. அது பண்ணுறாங்க. ஏன் ஆரம்பிச்சது அப்படின்னா, அபிஷேகம் எப்படி பண்ணுறாங்க? தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி, பால், பன்னீர், தேன் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சப்பொடி, இன்னும் சில வஸ்துக்களை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா? இது ஏன் அப்படின்னா, அபிஷேகம் முடிஞ்சோடனே பூஜை நடக்கும். பூஜையில் மந்திரங்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன ஏன் வகுத்தாங்க அப்படின்னா, மனிதன் வந்து குளிக்கிறது முதல் முதல் வந்து மனிதன் குளிக்கிறது. மேலே வந்து நம்ம எப்போ சோப்பு போட்டுக்கிறோம். மின்காலத்தில் அப்படி கிடையாது. அவங்க சில பொருட்கள் வச்சுருப்பாங்க. லேடிஸுக்குன்னு சில பொருள், ஜென்ஸுக்குன்னு சில பொருள். அதுதான் அவங்க ஸ்நானம் பண்ணிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. லக்ஷ்மி நரசிம்மா அந்த மாதிரி வந்து ஒரு விக்கிரகத்துக்கு தெய்வத்தை அபிஷேகம் பண்ணும்போது நம்ம வந்து நம்மளை பண்ணிக்கிற மாதிரி பாவிக்கணும். அது வந்து விக்கிரகத்தோடு சேர்த்து நமக்கும் பண்ணணும். அடுத்தது பூஜை பண்ணுறாங்க, மந்திரம் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஹிருதயத்தில் இருக்கிற பகவானுக்கு நம்ம பூஜை பண்ணணும். ஒரு விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணுறது எதுக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா, நமக்குள்ளே பகவான் இருக்கிறார், ஹிருதயத்துக்குள்ளே பகவான் இருக்கிறார். அவர் வந்து நம்ம கவனிக்கணும், நம்ம பார்க்கணுன்றதுக்காக தான் பூஜை, புனஸ்காரம் இதெல்லாம் நடக்கிறது. ஸோ வந்து ஸோ மந்திரம் சொல்கிறோம், பூஜை பண்ணுறோம், புஷ்பம் போட்டு பூஜை பண்ணுறோம், மாலை போடுறோம் அப்படின்றது எல்லாமே உள்ளே இருக்கிற நம்ம ஹிருதயத்துக்குள்ளே இருக்கிற பகவானுக்கும் சேர்த்து அதை செய்யணும். அதை சேர்த்து செய்யணும். அதில் தான் வந்து நம்ம கல்லா நம்ம புறக்கண்ணால் பார்க்கக்கூடிய பகவான் சிலையாக இருக்கிறாரு. மக்கள் அதை வந்து தரிசனம் பண்ணுவாங்க. நம்ம அகக்கண்ணால் பார்க்கக்கூடியது நம்மளுடைய ஹிருதயம். அதுக்கு தான் அந்த பழக்கம். கோயில் கட்டி சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜை, அலங்காரம், அதுக்கு முன்ன அபிஷேகம், இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து நமக்கு வெளிப்புறமும் நமக்கு உட்புறமும் இதை நம்ம செய்யணும் அப்படின்றது தான். வெளியே செய்கிறது உடல், கடவுள் கொடுத்த இந்த உடலை நம்ம மதிக்கணும், பாதுகாக்கணும். அது இருக்கிற வரையும் தான் உள்ளே அந்த உயிர் இருக்கும் இல்லையா, அந்த ஆன்மா. அந்த ஆன்மா வந்து உயிர் வந்து வாழறதுக்கு தான் இந்த சரீரம். இந்த சரீரத்தை நம்ம எது எதுக்கோ பயன்படுத்துகிறோம் அப்படின்றத போகி காலை வேளையில் சுத்தம் செஞ்சுக்கணும் அப்படின்றது அந்த காலத்துலேருந்தே வந்து இப்படி தான் பழக்கம். எப்படி இது மூலியமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க நமக்கு, இது மூலியமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது வெளிப்புறம் உடல். ரெண்டாவது வந்து உள்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய ஹிருதயத்தில் பகவானை நிறுத்தி அந்த ஆன்மாவை நம்ம கவனிக்கணும். இந்த ஆத்மாவையும் அந்த பரமாத்மாவையும் கனெக்ட் பண்ணணும். ஸோ வந்து அதுக்கு தான் வந்து உள்ள வெளியே வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். உள்ளே வந்து உள்ளே இருக்கிற ஹிருதயத்தில் இருக்கிற ஆன்மாவுக்கு அந்த பகவானுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுறோம் அர்ச்சனை பண்ணுறோம் புஷ்பம் போட்டு அர்ச்சனை பண்ணுறோம், மந்திரம் சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து இதனுடைய அர்த்தம். இப்படி தான் ஆன்மீகம் ஒட்டி தான் வாழ்க்கை மனிதனுக்கு, ஆன்மீகம் ஒட்டி தான் வாழ்க்கை. அப்படி வாழுற வாழ்க்கை ரொம்ப வந்து இன்பகரமாக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம இன்பத்தை எங்கெங்கேயோ தேடுறோம். பகவான் மேலே பக்தி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்பம் வந்து முழுமை அடையும். அதுதான் வந்து பகவான் சொல்கிறாரு. உன்னுடைய உடல் வச்சு அந்த நாள் பூரா நீ என்ன தொழில் செஞ்சாலும், நீ உன் குடும்பத்துக்காக என்ன எவ்வளோ உழைச்சாலும், நீங்கள் வந்து உங்கள் ஆன்மாவை காலை மாலை இரண்டு வேளை கவனிக்கணும். கவனிக்கும் போது இப்போது நம்ம உடம்புல வந்து மூச்சு காற்று போயின்னு வந்துன்னு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு மூச்சு காற்று போயின்னு வந்துன்னு இருக்குது. இதை நம்ம என்றைக்காவது கணக்கு பண்ணியிருக்கோமா? ஒரு பத்து கவுண்டிங்காவது, அட்லீஸ்ட் ஒரு பத்து கவுண்டிங் ஒரு நாளைக்கு நம்ம பண்ணியிருக்கோமா? இல்லை இல்லையா? நார்மலாக வந்து இந்த மூச்சு காற்று போயின்னு இருக்குது அப்படின்னா, அது போயின்னு இருந்துன்னு இருக்கும்போது நம்மளுக்கு உயிர் வாழுறோம் அப்படின்ற ஒரு சாட்சி அது. ஓகே, இது மூலியமாக தான் நம்ம இருக்கிறோம் உயிரோட அப்படின்ட்டு. அது மூலியமாக தான் வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து நம்ம உள்வாங்குறோம். அதே வந்து நம்ம அதை கவனித்தோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த காஸ்மிக் எனர்ஜி டபுள் மடங்காக உள்வாங்குவோம். அப்போது ஏன் தியானம் கண்டுபிடிச்சாங்க, ஏன் வந்து தவம் பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் வந்து ஆறு மணிக்கு முன்னாடி எந்த டைம் வேணா இருக்கட்டுமே, ஒரு ரெண்டு மணிக்கு அப்புறம் மூணு மணிக்கு அப்புறம் வந்து நீங்கள் எழுந்து உக்காந்து மூ ரெண்டு மூணோ நாலோ அஞ்சு மணியோ ஏதோ ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ எழுந்து உக்காந்து அந்த டைமில் பிரபஞ்சத்தை அந்த மூச்சு காற்றை கவனிச்சிங்கன்னா, தியானம் பண்ணிங்கன்னா, பகவானை உள்நிறுத்தி மெயினாக அப்படி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, பல மடங்கு அந்த மூச்சு காற்று வந்து பல மடங்கு வேலை செய்யும். பல மடங்கு வேலை செய்யும் மூச்சு காற்று. பல மடங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த எனர்ஜி, அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து நமக்குள்ளே சாதாரணமாக மூச்சு காற்று மூலயமா ஒரு எனர்ஜி உள்ளே போயிடுது போகுது இல்லையா, போகுது, தேவையில்லாத மூச்சு வெளியே வருது இல்லையா. அந்த மாதிரி வந்து ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, இந்த பகல் இரவு அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, எந்த நேரத்தில் எது போகுது வருது அப்படின்றதெல்லாம். அப்போது அந்த நல்ல ஆக்சிஜன் உள்ளே பல மடங்கு வரும் அந்த டைமில் பண்ணும்போது. நீங்கள் நார்மலாக பகலில் கொஞ்ச நேரம் கவனித்தாலே, அது வெயில் டைமாக கூட இருக்கட்டுமே, கொஞ்ச நேரம் கவனித்தாலே என்ன நடக்கும் அப்படின்னா, ரொம்ப ஒரு எனர்ஜி உள்ளே பாஞ்சது உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். உடம்புல வந்து எங்கேயாவது ஒரு ஜாயிண்ட் பெயின், ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கூட சரி, அந்த எனர்ஜி உள்ளே வா போயிருக்கும் போது என்ன பண்ணோன்னா, அதை வந்து அந்த இடத்துல வந்து பூஸ்ட் பண்ணி கொடுத்து இல்லாத ஒரு உள்ளே இருக்கிற சக்தி குறைஞ்சிருக்கும், அந்த சக்தியை வந்து அது பெருகி கொடுத்துருக்கும். பெருகி கொடுக்கும்போது இது ரெகுலராக பண்ணின்னு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதுதான் தவம். இது அப்படியே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய ஆறாவே பெருசாகும். நம்மளுடைய வெளி வட்டார சக்தியும் வந்து உள் உள்ளே இருக்கிற சக்தி அதிகமாகி வெளி வட்டாரம் இருக்கிற சக்தியும் அதிகமாகும் போது அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ஆறா அதிகமாகும் போது உடம்புல வந்து ஒரு நோய் வருது இல்லையா, அந்த நோயை வந்து எதிர்த்து போராடுற சக்தி, மாத்திரை மருந்தே வேணாம், ஹியூமினிட்டி பவர் சொல்கிறோம் இல்லையா, அது அந்த ஆறா ஆறா மூலயமா அதிகமாக கிடைக்கும். ஸோ இதுக்காக தான் வந்து கோயில், குளம், காலையில் எழுந்துக்கிறது, தியானம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, நம்ம உடம்புக்கு என்ன பண்ணணும், நம்ம மனசுக்கு என்ன பண்ணணும், அந்த பூஜை, அந்த ஆத்மா, இதெல்லாம் வந்து ஒரு கணக்கு இருக்குது. ஹரே கிருஷ்ணா, சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஆக்சுவலாக என்ன சொன்னாங்கன்னா, ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருந்தேன், உள்ளே ஷூட் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக அதை நான் செய்ய மாட்டேன். ஏன்னா வந்து பகவானை உள்ளே வந்து சேவிக்கணும். ஒரு ஃபோட்டோ மூலியமோ வீடியோ மூலியமோ பார்க்குறோம் அப்படின்றது அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அது வேறு. அந்தந்த ஸ்தலத்துக்கு போய் அந்தந்த பகவானை சேவிக்கும் போது அங்கே சில விசேஷங்கள் இருக்கும். குழந்தை பிராப்தி இருக்கும், திருமண பிராப்தம் இருக்கும், வேலைக்கான விஷயம் இருக்கும், உடல் தேர்றதுக்கான விஷயம் இருக்கும். அங்கே போகணும். நம்ம மொபைல்லையோ ஐ மீன் ஃபோட்டோலேயோ வீடியோலேயோ நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும், ஒரு திருப்தி ஏற்பட்டுரும். அங்கே போயிட்டனே பார்த்துட்டனேன்ற மாதிரி ஒரு, அது ஒரு ஆன்மா கனெக்ஷன் தானே. நான் தான் சொல்கிறேனே, அடிக்கடிக்கு சொல்லுவேன் இல்லையா, பரமாத்மா ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மா கூட இணைக்கிறது தான் நம்மளுடைய கடமை. ஸோ வந்து அந்த சாட்டிஸ்ஃபைடு கிடச்சிடுச்சுன்னா கிடச்சிடும். இந்த மாதிரி நம்ம படத்தில் நிறைய ஃபோட்டோஸ் வரும் இல்லையா, ஷார்ட்ஸில் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம், எல்லா கடவுளையும் பார்க்குறோம், ஒரு திருப்தி அடைகிறோம். ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன பாருங்கள், எதுக்கு கோயில், எதுக்கு விக்கிரகம், அதுக்கு எதுக்கு அபிஷேகம், எதுக்கு பூஜை, எதுக்கு அர்ச்சனை, இது எல்லாமே நம்மளை நம்மளை பண்ணிக்கிறதுக்கு உண்டான விஷயம். இது மாதிரி வந்து நம்மளை பண்ணிக்கணும். வெளிப்புறத்தில் நம்ம என்ன பண்ணணும், உள்புறத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செய்யணும். இதெல்லாம் செஞ்சால் தான் வந்து நம் நம்மளுடைய வாழ்க்கை வந்து முழுமையடையும். பக்தி ரொம்ப அவசியம். பக்தி பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வந்து கடவுளை கும்பிடணும். சும்மா வந்து அப்படி கையெடுத்து புத்தி போட்டுன்னு போகிறது கிடையாது. கடவுளை கும்பிட்றது கடவுளை கும்பிட்றது கையெடுத்து புத்தி போட்டுன்னு போகிற விஷயம் கிடையாது. கொஞ்ச நேரத்தில் முடிகிற விஷயம் கிடையாது. மற்ற விஷயத்துக்கெல்லாம் நம்ம எவ்வளோ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அது நம்மளுடைய விருப்பம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட அதிகமாக நம்ம பக்தி பண்ணணும், பக்திக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன்.